ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.4ல் ஏழாவது கொஷின் பாருங்கள். கடனாக வழங்கப்பட்ட ரூபாய் 48,000க்கு 2 ஆண்டுகள் 3 மாதங்கள் காலத்திற்கு பின் தனிவட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை 55,560 இருந்தது எனில் வட்டி வீதம் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. வட்டி வீதம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கொஷினில் இருக்கிறது ஃபஸ்ட்டு எழுதுங்க. இது பாருங்க, இது அசல் வந்து பின் குறிப்போம். இது எவ்வளோ? 48,000. அதுக்கப்புறம் பாருங்க, இது மொத்த தொகை. மொத்த தொகைனா ஏன்னு குறிப்போம். அப்போது ஏன்னு குறிச்சிங்கன்னா எவ்வளோ? ரூபாய் 55,560 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காலம் பாருங்க, காலம் வந்து என்னன்னு குறிப்போம். அப்போது என்ன எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 2 ஆண்டுகள் 3 மாதங்கள். அப்போது இது பாருங்கள், நீங்கள் எப்படி எழுதணும்னா 2 ஆண்டுகள் 3 மாதங்கள்னால் 12 மாதத்தில் 3 மாதம். அப்போது ஓர் 3 3 4 3 12. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன வருது? 2 1/4. அப்போ இது கலப்பு பின்னத்தில் இருக்குதுன்னா நீங்கள் தகா பின்னமாக மாற்றணும். அப்போ தகா பின்னமாக மாற்றணும். இதுவும் இதுவும் பெருக்கிட்டு இது மேலே இருக்கிறது கூட்டிட்டு பையில் என்ன இருக்கோ அது அப்படியே போடணும். அப்போ பாருங்கள், 2 பெருக்கல் 4 கூட்டல் 1/4. அப்போது 2 நாள் 8 கூட்டல் 1/4 கூட்டிங்கன்னா என்ன வருது? 9/4 ஆண்டுகள். புரிஞ்சுதுங்களா? ஆண்டுகள். அப்போ காலம் என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் 9/4ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், வட்டி வீதம் தானே கண்டுபிடிக்கணும். வட்டி வீதம் வந்து 6ன்னு எடுத்துக்கலாம் நம்ம. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது தனி வட்டி ஃபார்முலா எழுதணும். அப்போது தனி வட்டி நம்மளுக்கு தெரியணும்ல. தனி வட்டி தெரிஞ்சால் தானே வட்டி வீதம் நம்ம அப்படியே அப்ளை பண்ணி எழுதணும். அப்போது தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா மொத்த தொகையிலேருந்து அசல் நீங்கள் கழிச்சிங்கன்னா தனி வட்டி உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது தனி வட்டி I is equal to மொத்த தொகை கழித்தல் அசல். அப்போது I is equal to மொத்த தொகை எவ்வளோ? 55,560 கழித்தல் அசல் எவ்வளோ? 48,000. அப்போ இதுலேருந்து இது நீங்கள் கழிக்கணும். பாருங்கள், 55,560 48,000.
அப்போது இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், 0ல் 0 போச்சுன்னா 0, 6ல் 0 போச்சுன்னா 6, 5ல் 0 போச்சுன்னா 5, 5ல் 8 போகுமா? போகாது. அதனால கடன் வாங்கினீங்கன்னா 15 ஆகிடும். 15ல் 8 போச்சுன்னா 7, இந்த 4 இருக்கும். அப்போ 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போ என்ன வருது? I is equal to 7560. அப்போது நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ வட்டி வீதம்னா தனி வட்டி ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம எழுதிடலாம். அப்போது தனி வட்டி I is equal to PNR by 100. I எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 7560 is equal to P அசல் என்ன சொல்லியிருக்கோம்? 48,000 பெருக்கல் காலம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இங்கே கண்டுபிடிச்சல 9/4, 9/4 பெருக்கல் 6 பை இது 100. அப்ப பாருங்க, இந்த 100 வந்து இங்கே பாருங்கள், இது வகுத்தல் 4 இருக்குதுங்களா? அப்போ இங்கே வகுத்தல் இருக்கிறது இங்கே கீழே வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போ இது பெருக்கல், அப்போ இது ரெண்டுமே வகுத்தல் இருக்கிறதுனால இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக போயிடும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. 7560 is equal to 48,000 பெருக்கல் 9 பெருக்கல் 6 பை 100 பெருக்கல் 4. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்குதுங்களா? இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 7560 பெருக்கல் 100 பெருக்கல் 4 is equal to 48,000 பெருக்கல் 9 பெருக்கல் 6. அப்போ இது பாருங்கள், 6 மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே பெருக்கல் இருக்குதுங்களா? இது இந்த சைடு எடுத்துன்னு வந்துடுங்க. அப்போ எடுத்துன்னு வந்தீங்கன்னா வகுத்தல் கீழே வந்துடும். அப்போ பாருங்கள், 7560 பெருக்கல் 100 பெருக்கல் 4 பை 48,000 பெருக்கல் 9 is equal to 6. அப்போ பாருங்கள், இது இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு இந்த ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு பூஜ்ஜியத்துக்கு இந்த ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், 9க்கு 48 இருக்கு. இங்கே மீதி இருக்கிறது அப்படியே எழுதுங்க. 756 பெருக்கல் 4 பை 48 பெருக்கல் 9 is equal to 6. இது பாருங்கள், நாலாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஒரு நாள் 4, இது ஒரு நாள் 4, ரெண்டு நாள் 8ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது பாருங்கள், நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 6 2 12. அப்போது இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கணும். அப்போது 3 2 6 மீதி 1 வரும், 15 இருக்கும். அப்போது 7 7 2 14 மீதி மறுபடியும் 1 வரும், 8 2 16ன்னு வரும். அப்போது மறுபடியும் இது பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடு அடிச்சிங்கன்னா 3 இருக்கும், 3 2 6. இது ரெண்டாம் வாய்ப்பாடு அடிச்சிங்கன்னா ஓ 2 2 மீதி 1 17ன்னு வரும், 8 2 16 மீதி 1 வரும், 9 2 18. இது அப்போது என்ன வருது? 189 பை 3 பெருக்கல் 9 is equal to 6ன்னு வருது. மறுபடியும் பாருங்கள், மூணாம் வாய்ப்பாடில் இது அடிச்சிங்கன்னா 6 3 18, 3 3 9ன்னு வரும். மறுபடியும் இது மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 3 3 9, இது அடிச்சிங்கன்னா பாருங்கள் 2 3 6, 1 3 3. மறுபடியும் மூணாம் வாய்ப்பாடு 1 3 3, 7 3 21. அப்போது என்ன வருது? 7 is equal to 6. அப்போது 6 பார்த்தீங்கன்னா 7ன்னு வருது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் வட்டி வீதம் R is equal to 7% ஆண்டுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.